நல்ல நாள், நல்லா டிசம்பருக்கு இது ஒரு அட்டகாசமான நாள் அட்டகாசமான நாள். இது வந்து லண்டனில் ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது. இது மாதிரி டிசம்பரில் நல்லாவே இருக்கும். ஜனவரியில் மட்டும் சில சமயம் கொஞ்சம் இருட்டு அதிகமாக இருக்கும், குளிர் அதிகமாக இருக்கும். சரி, இன்றைக்கி கர்ம வினையை பற்றி பேசணும்னு நினச்சேன். நினச்சிருக்கலாம் நீங்களாம், பீகார் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு என்னடா அமைதி ஆகிட்டானே அப்படின்ட்டு. எனக்கு உண்மையிலே நிறைய வேலை இருந்தது, இன்னும் இருக்குது. நிறைய பேர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறதால சரி அவங்களுக்கு என்னுடைய கருத்து சொல்லணும், ஒருத்தவங்களும் தனியாக சொல்ல முடியல. அதனால் இன்றைக்கி அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். கர்ம வினையை பற்றி பேச முன்னாடி பீகார் தேர்தல். பீகார் தேர்தலில் நிறைய பேர் கவனிச்சிங்களா என்னன்னு தெரில. ரெண்டாயிரத்தி பத்தில் எதிர்கட்சியாக இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி, ஐக்கிய ஜனதா தளம், நிதிஷ்குமார் கட்சிலாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த சமயத்தில் சரத் யாதவ்னு ஒருத்தருக்கு ஜனதாதள கட்சியின் தலைவராக இருந்தார். அவங்க பெற்ற வெற்றி இந்த வருஷம் ஆட்சி துஷ்பிரயோகம், வாக்கு திருட்டு, எல்லா அட்டூழியமும் பண்ணி பணம் கொடுத்தது, எல்லா அட்டூழியமும் பண்ணி ஜெயிச்ச வெற்றியோட அது பெரிய வெற்றி ரெண்டாயிரத்தி பத்தில். அப்போ வந்து மன்மோகன் சிங் தலைமையில் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி இருந்தது. அப்போ தேர்தல் ஆணையம் ஒழுங்காக இருந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆட்சியில் இருக்கிறவங்க, ஒரு சட்டசபையில் இருக்கிறவங்க, பாராளுமன்றத்தில் இருக்கிறவங்க, அமைச்சரவையில் இருக்கிறவங்க, இல்லை ஜனாதிபதியாக இருக்கிறவங்க, பிரதம மந்திரியாக இருக்கிறவங்க வந்து ஒரு நேர்மை, அவனுக்குன்னு ஒரு அரசாங்க பணி இருக்குது, கட்சி பணி தாண்டியது. அதனால தான் அவங்களாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பதவியில் அமர்த்தப்படுறாங்க. அந்த அமர்த்தப்படும் போது எல்லாருக்கும் அவங்க பொதுவாக இருக்கணும், பேச்சில் மட்டும் இல்லை. அந்த அரசாங்க அலுவலகங்கள்லாம், நிறுவனங்கள், அந்த அமைப்புகள்லாம் ஒழுங்காக நேர்மையாக பாரபட்சமின்றி நடக்கணும். அதான் அவங்களுக்கே நல்லது. இங்கே தான் கரும வினை வருது. அதை ஒழுங்காக செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்க கரும வினையை வந்து சந்திக்க நேரிடும். யாருக்கும் அது விதிவிலக்கு கிடையாது. மூன்று கர்ம வினையை பற்றி பேச வர, மூணு பேர் அனுபவித்த கர்ம வினையை பற்றி இப்போ பேச வரேன். ஒன்று சசிகலா, ரெண்டாவது எல்கே அத்வானி, மூணாவது டாக்டர் ராமதாஸ். முதல்ல சசிகலா. சசிகலா பண்ண அட்டூழியத்துக்கு நீங்கள் நினைக்கலாம் நான் சசிகலா வாதிக்கிறேன், நிச்சயமாக கிடையாது. சசிகலா என் அரசியல் வாழ்க்கையிலே ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். அப்போவே ஜெயலலிதா இருக்கும்போது எனக்கு வந்து சசிகலா பற்றிலாம் கவலை கிடையாது. அதனால் நாட்டுக்கு அவளுக்கு அவளால் நாட்டுக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சசிகலாவை பற்றி நல்லது சொல்லணும்னா அவள் ஜெயலலிதாவுக்கு ஒரு உண்மையான வேலைக்காரியாவோ தோழியாவோ சகோதரியாவோ அது எப்படியோ அது உண்மையாக இருந்தாங்க ஜெயலலிதாவுக்கு, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அரசியல்லாம் அவ்வளோவால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, அட்டூழியம்தான். அவள் யார் யாரெல்லாம் அழித்து யார் யாரெல்லாம் உருவாக்கினாலோ அவனுங்க கையாலே தொ தண்டனை அனுபவிக்கணும், அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகணும் அப்படின்றது தான் அந்த கரும வினை. அவளால் உருவாக்கப்பட்டோம் தான் ஆயிரத்தெட்டு பழனிச்சாமி. நம்ம ஒரு சாமி பழனிச்சாமி தான் பார்க்குறோம். அது மாதிரி தமிழகம் உள்ள முழுசும் அரசாங்கத்தில், அதிமுக கட்சியில், இன்னும் சினிமா துறையில், எல்லா வர்த்தக தொழில் வர்த்தகம் தொழில்நுட்பம் எல்லாத்துலேயும் அவள் தலையிடாத இடமே கிடையாது. ஈவன் யூனிவர்சிட்டிங்க எப்படி அவள் இந்த வைஸ் சான்சலராக நியமனம் பண்ணது சசிகலா சொல்கிறேன். எல்லா எல்லா அட்டூழியத்துக்கும் அந்த கரும வினை அவளே பழனிசாமியை முதலமைச்சராக்கி அது மூலமாக மூலமாகவே தண்டனை பெறணும்னு இருக்குது. அதான் அதான் இப்போ அனுபவிக்கிறார். அது முதல் கரும வினை. ரெண்டாவது கரும வினை வந்து எல்கே அத்யா அத்வானி. நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. இந்த குஜராத்தில் கலவரம் நடந்தப்ப வாஜ்பாய் பிரதம மந்திரியாக இருந்தார். வாஜ்பாயெலாம் நல்ல மனுஷன். அவரெல்லாம் வந்து சரி இவன் வந்து பிரதம இவன் வந்து மோடி சரி வர மாட்டான், மத கலாச்சார கலவரத்தெல்லாம் உருவாக்குறான், நிறைய கொலைகளுக்கெல்லாம் ஆதரவு இதாக இருக்கான், அமித்ஷா இவனுங்கெல்லாம் சேர்த்தான். அமித்ஷா அந்த இதில் ஜெயிலுக்கே போனவன் தான். அதனால் அவனை முதலமைச்சர் பதவியிலேருந்து குஜராத்லேருந்து நீக்கிடுவோம். நான் சொல்லியிருக்கேன், பீகார் எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த எலெக்ஷனில் மோடியை அங்கே அனுமதிக்கவே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியே அங்கே கொடுத்த பணத்தையும் திரும்ப கொடுத்துட்டாங்க. வெள்ள பாதிப்புக்காக பீகார் மக்களுக்கு கொடுத்த அந்த குஜராத் அரசாங்கம், அதாவது பிரதம மோடி முதலமைச்சராக இருந்து குஜராத்லேருந்து கொடுத்த வெள்ள நிதியை கூட திருப்பி கொடுத்துட்டாங்க பீகார் அரசாங்கம் மக்கள். அந்த அளவுக்கு அவன் மேலே வெறுப்பு இருந்தது. அப்போ வாஜ்பாயெல்லாம் சொன்னப்போ அத்வானி வந்து மோடியை காப்பாற்றினான். காரணம் என்னென்னா, இவனுங்க மதத்தை வச்சு அட்டூழியம் பண்ணி வன்முறை பண்ணி தமிழ் நமக்கு பிரச்சனை இல்லாத அந்த காந்தி அந்த சட்ட சட்டமன்ற காந்தி நகர் சட்ட பாராளுமன்ற தேர்தலில் நம்ம பிரச்சனை இல்லாத ஜெயிச்சிட்ருக்கலாம், நம்ம இந்திய அரசியல் பண்ணலாம்னு நினச்சான் அத்வானி. கடைசியில் மோடியை அவனை தூக்கி குப்பையில் போட்டான். மோடி, அமித்ஷா அவனுங்களாம். இது கருமவினை ரெண்டு. இப்போ அத்வானி ரொம்ப நாள் வாழலாம்னு சொல்லலாம். அந்த கருமவினையை வினையை அனுபவிக்கிறதுக்காக தான் அவன் உயிராக இருக்கான், சந்தோஷமாக இருக்கிறதுக்காக கிடையாது இல்லையா? மூன்றாவது கருமவினை வந்து நம்ம பக்கத்தில் ராமதாஸ். அவனுங்க பட்ட அட்டூழியம், பல உயிர்களின் குடும்பத்தினுடைய துன்பம், சோகம், துரோகம், அழிவு, அதனால் உருவாக்கப்பட்ட செல்வம் தான் இன்றைக்கி ராமதாஸ் குடும்பத்தினுடைய செல்வம், ஆதிக்கம், செல்வாக்கு எல்லாம் அந்த கற்பனையில் இருக்கிற செல்வாக்கெலாம். நீங்கள் என்னடா சொல்லலாம், என்னடா இவன் அன்புமணியை ஆதரிக்கிறானா இல்லை ராமதாஸை ஆதரிக்கிறானா, எந்த கருதியும் ஆரம்பிக்கல. இவனுங்கெல்லாம் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனுங்க. நான் வந்து இப்போ கர்மவினையை பற்றி சொல்கிறேன்.
ராமதாஸ் பண்ண கொடுமை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணதில்லை. இப்போ அத்வானி பண்ணான்னா அந்த ஒரு தப்புன்னா என்ன சொல்கிறது, ஓ மோடி முதலமைச்சர் தொடரட்டும்னு ஒரு சின்ன ஒரு சின்ன முடிவு, ஒரு முடிவு, அதனால் அந்த கருமவினை. சசிகலா நிறைய தப்புன்னா அவ பண்ண ஒரு தப்பு எவ்வளோ ஒருத்தன் உருவாக்கணும், பழனிசாமி முதலமைச்சராக. இதெல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்தில் உருவாக்கின கருமவினை தவறுகள். ஆனால் ராமதாஸ் செஞ்சது தொடர்ந்து முப்பத்தஞ்சு வருஷமாக அவன் பண்ண அட்டுழியத்துக்கு தான் இன்றைக்கி அவன் குடும்பத்துக்கு அவன் கருமவினை அது அனுபவிக்கிறான் அவன் புள்ள மூலமாகவே. நினச்சிட்டு போனான், இன்னமும் அவன் பிள்ளைய விட்டுட்டு சரிடா, எவனும் யோக்கியம் கிடையாது, அவன் பிள்ளையும் யோக்கியம் கிடையாது, இவனும் யோக்கியம் கிடையாது, அனுபவிக்கிறான்னு சொல்லலாம். ஆனால் அந்த கருமவினை யாரை விட்டுது? அவன் அதுக்கு மேலேயும் போகணும்னு நினைக்கும்போது தன் குடும்பத்தில் இன்னும் பல வகையில் மாற்றத்தை கொண்டு வரணும், தன் குடும்பம் இதை வந்து இந்த அட்டுழியது மூலமாக அணு என்ன சொல்கிறது, இன்னும் அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, ரெண்டு மூணு தலைமுறைக்கு அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு பேராசை இருக்கும்போது தான் அந்த கரும வினை வருது. அதான் அவன் புள்ள மூலமாகவே வருது. அவன் புள்ள மூலமாக மறு மூலமாக அது எனக்கு ஒன்றும் கிடையாது. எவன் எல்லாமே ரெண்டு பேருமே ஐக்கணக்கு தான். எனக்கு ரெண்டு பேருமே நம்ம மக்க பக்க பக்கத்தில் பக் நம்ம பக்க மக்களின் வாழ்வை வீணாக்கிறதுக்கு, குட்டிச்சோராக்கிறதுக்கு இவனு தான் காரணம். சரி, இதான் கரும வினை. இப்போ மூணு அப்போ இப்படி வந்தவங்களாம் என்ன செய்கிறான்னா, இப்போ நீங்கள் நினைக்கலாம் நம்ம மோடியோ அமித்ஷாவையோ இது பழனிச்சாமி இதே மாதிரி அயோக்கியனுங்களாம் அந்தந்த கட்சியை வீணாக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனு வந்து தனிப்பட்ட ஆளுங்க கிடையாது. அடிமட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் அவனுங்களும் ஒரு குரூப் உருவாக்கியிருக்கானுங்க. நம்ம இந்த இதில் வந்து அதிமுக வருவோம். ஏன் அதிமுக ஜெயிக்காது அப்படின்னு சொல்கிறேன்னா, நல்லவனுங்க, திறமையானவனுங்க, சாதிக்க முடியுன்ற துணிச்சல் உள்ளவனுங்கெல்லாம் இப்போ பழனிசாமி கிட்ட இல்லை. பழனிசாமி என்ன நினைக்கிறான்னா, கொள்ளடிப்போம், செலவு பண்ணுவோம், மக்களை ஓட்டு விலை கொடுத்து வாங்குவோம். அவன்கிட்ட அந்தளவுக்கு பணம் கிடையாது. சரி, இப்போ ஜெயலலிதாவும் பயணத்தை பயன்படுத்தினா கூட, அதிகாரத்தை பயன்படுத்த படுத்தினா கூட அந்த செல்வாக்கு இருந்தது, ஆள் பலம் இருந்தது. நாலு பேர் வந்து சரி ஜெயலலிதா முதலமைச்சர் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஜெயலலிதா வந்தால் நம்மளும் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு. ஜெயலலிதா யாரையும் தட்டி கேட்பாங்களே தவிர யாரையும் பழி வாங்குறது கிடையாது. ஒரு பாடம் கற்பிப்பாங்க, அவ்வளோதான். ஒரு த ஒரு தட்டு தட்டுவோம். இது ஒன்று ஒன்று நான் விசிகா ஞாபகம் வருது, நான் அது மாதிரி தட்டு சொல்ல, ஒரு பாடம் கற்பிப்போம். அவன் ஒழுங்காக இருப்பானா, திருந்தினா அவனை ஏற்றுப்போம். நான் சொல்கிறது தட்டு தட்டி அவனை அடித்து கொள்வது அப்படி கிடையாது. ஒரு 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 அப்பன் பிள்ளைய சரி பண்ணுற மாதிரி தான் அப்படி வச்சுக்குவோம். அது மாதிரி ஒரு சரி பண்ணி சரி ஒழுங்கா இருடா, கூட இருடா அப்படின்ற மாதிரி தான் ஜெயலலிதாவுடைய போக்கெலாம் இருந்தது. எம்ஜிஆர் வந்து ஒரு பரந்த மனப்பான்மை, அது அதனால் வந்து தோல்வியே இல்லாத ஆட்சியை நடத்தினான்னு சொல்லலாம் எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து எனக்கு எம்ஜிஆரை பற்றி தெரியாது.
நான் சொல்கிற அஇஅதிமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்கிற அஇஅதிமுக வந்து இப்போ இருக்கிற திமுகவில் இருக்கிற அதே அட்டூழியத்தை வந்து ஆட்சிக்கு வந்து பண்ணுறதுக்காக கிடையாது. அஇஅதிமுக சீரமைக்கப்படணும். அதான் நான் சொல்கிறேன், நம்மளால் சீ சீரமை சீரமைக்கப்பட முடியாத போனாலும் காலமே சீரமைக்குது. அது பழனிசாமியே செய்கிறான். அரசியலில் வந்து கோர்ட்டுக்கு போயோ இல்லை வேற எங்கேயோ என்ன சொல்கிறது சட்டப்படியாவோ பொது வாழ்க்கையில் எல்லாத்தையும் சாதிக்க முடியாது. என்ன என்னுடைய வாழ்க்கையில் தொண்ணூத்தொன்னில் நான் தோத்தப்ப நிறைய அநியாயம் நடந்தது எலெக்ஷனில். என்ன என்னை சதி மேலே பண்ணானுங்க பல பல நிலையில் பல கட்சிக்காரங்க, இவன் அதிமுககாரங்க கூட. இருந்தாலும் நான் என்ன முடிவு எடுத்தேன்னா, இது நம்ம கோர்ட்டுக்கு போனாலும் வேறு வகையில் திரும்ப இதை சாதிக்க முடியாது. நம்ம எங்கே எப்படி தண்டனை கொடுத்து, அதாவது ஏமாத்தினானோ, தவறு செய்து அயோக்கியத்தனம் பண்ணி நம்மளை எலெக்ஷனில் வீணாக்கினாங்களோ அதே எலெக்ஷன் மூலமாக அவங்கள வீணாக்கணும், அதான் அவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு நினச்சேன். அதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதுக்கு இதுன்னு செயலை என்னால் செய்ய முடிஞ்சுது. அவ்வளோதான், சந்தோஷம். ஸோ அரசியலில் வந்து வெற்றி பெற்று அவன் பதவிக்கு வந்தால் தான் அவன் ஆடுவான். பதவிக்கு இல்லாத நாயை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான், எவனும் கவலைப்பட மாட்டான், எவனும் கவலைப்பட மாட்டான், எவன் கவலைப்படுவான், எவனும் கவலைப்பட மாட்டான். அதுதான் இது வரைக்கும் பழனிசாமியால் நீக்கப்பட்டவங்களாம் நான் அஇஅதிமுக விடு, அண்ணாதிமுக வரேன், அஇஅதிமுக வரேன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருந்தால்தான் பழனிசாமிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் செல்வ செங்கோட்டையனுடைய முடிவு ஏன் சரின்னு சொன்னேன்னா, செங்கோட்டையன் அப்படி இல்லாத ஒரு பொறுத்து பார்த்தாலே சரி, ஓய் நல்ல மனுஷன் செங்கோட்டையனுக்கெல்லாம் பயங்கர ஐக்கியூ அதிகம், அரசியல் அதிகம், அறிவு அதிகம். அதனால தான் ஒம்பது தடவை ஜெயிச்சிருக்கான். ஒரு தடவை சேந்த மக்களும்னு நினைக்கிறேன், ஒம்பது எட்டு தடவை கோபிச்செட்டிப்பாளையம். பழனிசாமி மாதிரி கிடையாது. பழனிசாமி மூணு தடவை அந்த எடப்பாடி தொகுதியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இழக்க வேண்டியதாகிட்டது. தொண்ணூற்றி ஆறில் மூன்றாவது இடம் வந்தான். முதல்ல பாமக, ரெண்டாவது திமுக, மூன்றாவது இடத்துல வந்தான். ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட்டணியில் பாமக கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறில் திரும்ப அவன் தோத்தான் பழனிசாமி. அதனால தான் அவன் பாமகவில் போய் கூட்டணி வைக்கிறதுக்கு காரணம் அவன் தொகுதியில் அவன் ஜெயிக்கிறதுக்காக தான். இப்போ அந்த பாமக கூட்டணி வச்சாலும் அவன் ஜெயிக்க ஜெயிக்க போதில்லை. நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் பழனிசாமி மேலே உங்களுக்கு தனிப்பட்ட கோபமா? அப்படி கிடையாது. அயோக்கிய பையன், அவனுக்கு பத்து வருஷம் முட்டாள், அவனுக்கு பத்து வருஷம் வாய்ப்பு கொடுத்தாச்சு, கட்சி அழிச்சிட்டான். அவன் வந்து முதலமைச்சர் ஆக போகிறதே கிடையாது. அவன் மட்டும் இல்லை, அவன் எவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறானோ அவனுங்களும் முதலமைச்சர் ஆக போகிறது கிடையாது, ஜெயிக்க போகிறது கிடையாது. இப்போ இருக்கிற நிலைமையில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவன் பத்து தொகுதியை ஜெயித்தாலே பெரிய விஷயம். அவன் எந்த கூட்டணி வச்சாலும் சரி, அவன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைக்கட்டும், பாமக கூட்டணி வைக்கட்டும், எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் அவன் வந்து அஇஅதிமுக வந்து பத்து தொகுதி ஜெயிக்கிறதே பெரிய கஷ்டம். கடலூர் விழுப்புரம் மாவட்டத்தில் ரெண்டாவது இடத்துல வர்றதே ரொம்ப கஷ்டம் அதிமுகவுக்கு, பழனிசாமியோட அதிமுகவுக்கு, பழனிசாமியோட திமுகன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமாக போயிருக்கு. நான் நாலு மாதத்துக்கு முன்னே சொல்லியிருந்தேன் அதிமுக எல்லா இடத்துலையும் ஜெயிக்குன்னு. ஆனால் கால சூழ்நிலை, நடந்த நடைமுறைகளை பார்த்தா இன்றைய நிலைமை அதிமுக மூன்றாவது இடத்துல வரும். சில டெபாசிட் பறந்தாலும் பறக்கலாம், நிறைய இடத்துல டெபாசிட் பறக்கும். இருபது முப்பது இடத்துலனாச்சும் தமிழகம் முழுக்க முழுசாக சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவுக்கு, அதாவது எட எடப்பாடியின் அதிமுகவுக்கு டெபாசிட் பறக்கும். நிறைய பேர் சொல்லுவானுங்க, பொறுத்து இருப்போம், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தோத்தாக்கா அப்புறம் மாற்றிக்கலான்னு. அதை வந்து தவிர்க்கணுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த அடுத்த வருட தேர்தல் வந்து தோற்க வேண்டிய தேர்தல் கிடையாது தேர்தல் கிடையாது. அது அதிமுக ஜெயிக்க வேண்டிய தேர்தல். அதையும் வீணாக தோக்கணும்? இந்த பழனிசாமி முதலமைச்சராக போகிறான்னா கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவன் அநேகமாக எம்எல்ஏவாக ஆக மாட்டான்னு நினைக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எடப்பாடி தொகுதியிலே அவன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சா கூட அவன் தேற மாட்டான். காரணம் என்னென்னா, பாட்டாளி எப்படி பாட்டாளி கட்சி பற்றி பேச வேணாம், அவனுக்கு அதை பற்றி பேசி நேரத்தை வீணாக்க வேணாம். எந்த கூட்டணி வச்சாலும் அவன் தேர போகிறது கிடையாது. இந்த சமயத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நான் என்ன சொல்ல வரேன், நான் சொல்லியிருப்பேன், அவன் ஆறு மாதத்துக்கு நான்லாம் ஒன்றும் தேற மாட்டான், எம்எல்ஏ கூட ஆக மாட்டான். அது உண்மைதான். பழனிசாமி என்ற முட்டாள் செய்கிறது முட்டாள்தனத்தான செயல்களால் அவனுக்கு வலுப்படுது. செங்கோட்டையனுடைய திறமை, நிறைய அறிவு, அந்த வியூகம் இருக்கிற வியூகம் அமைக்கிற ஐக்கியூ, அந்த அந்த அறிவு திறமைலாம் நிறைய பேர் கிடையாது. நான் அனுபவம்னு சொல்ல மாட்டேன், திறமை அதை வந்து அதிமுக இழந்துட்டுது. எல்லாம் சொல்ல அவருக்கு கோபி செட்டிப்பாளையத்து மட்டும்தான் செல்வாக்கு, வெளியில் செல்வது முட்டாக்க மாட்டீங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக செங்கோட்டையன் பேசி ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்காத இல்லை கிளைக்கை செயலாளரோ இல்லை மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ நகர செயலாளரோ எவனும் கிடையாது. எல்லாருக்கும் அந்த ஆள் செஞ்சான், முடிஞ்சது செஞ்சிட்டு இருந்தான் செங்கோட்டையன். அது மட்டும் இல்லை, திறமையானவன். அந்த திறமையானவனை இழந்துட்டு சும்மா அந்த புரோக்கர் பசங்களை வச்சுக்கிட்டு கட்சி நடத்தினாக்க எங்கே அதிமுக தேரும்? இப்போ இருக்கிறவங்கள கூட்டும் போனாலே, அதான் நான் சொன்னல, நான் சப்போஸ் நான் வந்து இப்போ Panruti யில் ஜெய் நிற்கிறேன்னா நிறைய கட்சிக்காரன் கூட வரவானான்றான்னு சொல்லிடுவேன். அப்போ தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு யோக்கியதை இருக்குது Panruti யில். உதாரணத்துக்கு எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி தான், Panruti யில் மட்டும் சொல்ல, ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். Panruti பஸ் ஸ்டாண்ட் ஞாபகம் வருது, குட்டையும் கோ கோ அதெல்லாம் கேவலமாக இருக்குது. Panruti யோடைய சிறப்பு தன்மையே போயிடுது. ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியலையா? அது யார் காரணம் தெரியல. இப்போ ஆனால் இதுக்கு நிவாரணம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது நல்ல செய்தி. ஸோ எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட ஒருத்தவனும் எனக்கு தலைவன் கிடையாது. எனக்கு ஒரு தலைவை அப்படி தலைவர் தலைவி அப்படின்னாக்கா ஜெயலலிதா மட்டும்தான். அந்த அதிமுக தான் நான். நான் ஜெயலலிதாவினோட அதிமுக தான். எவனோ ஒருத்தன் பொதுல பொதுச் செயலாளர் வரலாம், அது வந்து ஒரு பொறுப்பு, அவ்வளோதான். அவன் கடமையாட்டணும். அதுக்காக அவன் தலைவன், என் குலதெய்வம், அவன் சொல்கிறதுக்கெல்லாம் கேட்கணும், ஆடணும், நான் முட்டாள்தனத்துக்கெல்லாம் ஆடணுத்துக்கு நான் ஒரு முட்டாள் கிடையாது. அவன் தான் கட்சின்றதெல்லாம் முட்டாள்தனம். இந்த அயோக்கிய பையன் பழனிச்சாமி இன்னும் ஆறு மாதம் எங்கே இருப்பான்னு தெரிய போகிறதில்ல. அதுக்கு முன்னாடியே போயிடுவான்னு நினைக்கிறான். இன்னமும் இன்னமும் சில பேர் சொல்கிறானுங்க, அதிமுக ஆட்சி வரும்னு சொன்னீங்களே, வரும். ஆனால் பழனிச்சி இல்லா பழனிச்சாமி இல்லாத அதிமுக தான் ஆட்சிக்கு வரும். இப்போ இருக்கிற நிலைமையில் இன்னும் ஒன்றும் ஞாபகம் வருது, தேமுதிக இவங்க வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி வேணும், அதிமுக கூட கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லி அந்த உறுதிமொழி கொடுத்தா கூட வந்தால் கூட அந்த கூட்டணி வந்தால் கூட புரோஜனம் கிடையாது. ஏன்னா அந்த ராஜ்யசபாவை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு எம்எல்ஏ இங்கே ஜெயிக்க போகிறதில்ல. என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்? பழனிசாமியுடைய அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இது எல்லாம் ஒன்று சூடி கூட்டு ஒன்று சேர்ந்து இப்போதைக்கு கூட்டணி வச்சா கூட தேர போதில்லை. அதிமுக அப்போ கூட முப்பது சீட்டு ஜெயிக்காது, பத்து சீட்டை ஜெயிக்காது. அதே சமயத்தில் தேசிய முற்போக்கு க தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதாவது விஜயகாந்த் கட்சி, அறிவு இருந்ததுன்னா தமிழக வெற்றி கட்சி கூட அரசியல் அறிவு இருந்ததுன்னா சொல்கிறேன், கூட்டணி வச்சுப்பாங்க. அது அவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது. இது வந்து நான் என் கருத்து பட்டதை சொல்கிறேன். இப்போதைய நிலைமையில் அவங்க வந்து தி இப்போ விஜயகாந்த் கட்சி திமுக கூடயோ அதிமுக கூடயோ கூட்டணி வச்சுக்கிறதால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. அந்த கட்சி அழிய தான் செய்யும். அந்த கட்சி வளரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா விஜய் பிரபாகரன் நல்ல செல்வாக்கான ஒரு திறமையான இளைஞன். அவங்களாம் வந்து நல்ல எதிர்காலம் வரணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இப்போதைய நிலைமைக்கு தமிழக வெற்றி கழகத்து கூட சேர்ந்து செங்கோட்டையன் கூடலாம் ஒன்று சேர்ந்து இணைஞ்சு செயல்பட்டால் அவங்களுக்கு நல்லது. இதுதான் ஏதோ ஒரு ஒரு இதெல்லாம் வந்து என்ன ஓட்டம் தான். இது வந்து ஒரு பிரச்சாரம் ஏதோ கிடையாது, ஏதோ கிடையாது. என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண உங்களோட உரையாடலமாக தான் இதை நினைக்கிறேன். என்ன செய்கிறீங்கன்னு பார்ப்போம். ஆனால் அதிமுகவுக்கு பழனிசாமி தலைமையில் அரசியல் எதிர்காலம் கிடையாது. அதனால் அண்ணாசிமா அது பழனிசாமின்ற அயோக்கிய பயலை தூக்கி எறிஞ்சிட்டு அதிமுகவை காப்பாற்றணும். அது இப்போவே எலெக்ஷன் வரைக்கும் பொறுத்துக்கிறது வந்து பிரயோஜனம் கிடையாது. அது நீங்களே பொறுத்திருந்தாலும் அவன் மாற்ற மாற்றப்படுவான், அவன் அழிக்கப்படுவான். இல்லை அவன் அந்த பழனிசாமி அவனே தனியாக அழிச்சுப்பான்.